நம்ம மாவட்டத்துக்கு எல்லைக்கு உட்பட்ட குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற பகுதியில் வந்து ஒரு சுவர் ஒட்டி விட்டுருக்காங்க. டபுள் இன்ஜின் தமிழகத்தில் ஓடாது அப்படின்னு சொல்லி நம்ம உலகம் போற்றும் உத்தம தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும், மதிப்பிற்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களையும், நம்மளுடைய கூட்டணி கட்சி தலைவர்களெல்லாம் போட்டு ஒரு விளம்பரம் பண்ணியிருக்காங்க. அதாவது தமிழகத்துல டபுள் இன்ஜின் ஓடாதுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா நீங்க எந்த இன்ஜின்ல ஏறி இங்க தமிழ்நாட்டுல வந்து ஆட்சியை பிடிச்சிங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது தமிழகத்தை டப்பா இன்ஜினா மாத்தி வச்சிருக்கிறது நம்ம திராவிட மாடல் அரசு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இத்தனை சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டு காலங்கள்ல வாங்கின கடன் பாத்தீங்கன்னா நாலு லட்சம் கோடி. ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்த நாலு வருடங்கள்ல இவங்க வாங்கின கடன் கிட்டத்தட்ட நான்கு லட்சம் கோடிக்கு மேல வாங்கியிருக்காங்க ஒரே முறையில. தமிழகத்தை வந்து இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமா மாத்தி வச்சிருக்காங்க. இவங்க வந்து இன்னைக்கு டப்பா இன்ஜினு தமிழ்நாட்டுல ஓடாது அப்படின்லாம் நீங்க சொல்ல வேணாம். பாரதிய ஜனதா கட்சி Vande Bharat engine, bullet train தமிழகத்துல வருங்காலத்துல எப்படி இந்த புல்லட் ட்ரெயின் வந்து மின்னல் வேகத்துல போகுதுன்றத வருங்காலங்கள்ல பொறுத்து இருந்து பாருங்க. அவசரப்படாதீங்க. அணை போற விளக்கு தான் ரொம்ப பிரகாசமாக எரியும். அதுபோல நீங்க வந்து ரொம்ப அவசரப்பட்டு ஆவேசப்பட்டு இப்பயே தமிழகத்துல ஜெயிக்காது வராது அப்படின்னா நீங்க வந்து இன்னும் முயற்சியெல்லாம் எடுக்க வேணாம், முடிவுலாம் எடுக்க வேணாம். மக்கள் வந்து உங்களுக்கான தீர்ப்புகள் வந்து வெகு விரைவில் எழுதிட்டாங்க. தீர்ப்போட ரிசல்ட் வர்றதுக்கான நேரங்கள் மட்டும்தான் இப்ப காத்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்துல தமிழக மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணிக்கு எப்படி வாக்கு அளிச்சு எப்படி வெற்றி அடைகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பொறுமையாக பார்க்கவும். அதற்குள்ள அவசரப்பட்டு நீங்க மத்திய அரசோட ஸ்கீமுக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஓட்டின மாதிரி இப்ப தமிழ்நாட்டுல வந்து நீங்க போஸ்டர் ஓட்டுற வேண்டிய வேலை வேணாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தமிழ்நாட்டுல இந்த போஸ்டர் ஓட்டுறது, ஸ்டிக்கர் ஓட்டுறதுன்ற வேலையை தான் நீங்க மும்முரமா பார்த்துட்டு இருக்கீங்க. தமிழகத்திலோட காவல்துறையோட இரும்பு கரங்கள்லாம் துரும்பிடிச்சு போற அளவுக்கு ஒரு அற்புதமான ஆட்சிகளை கொடுத்து பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் பாதுகா பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியை கொடுத்து சிறப்பா நீங்க பண்ணிருக்கீங்க. அதனால மக்கள் வந்து வெற்றிகரமா உங்களை வழி அனுப்பி வைப்பார்கள் என்பதையும் இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கிறேன்.